மக்களே, இன்னைக்கான இந்த வீடியோல யாரா அந்த பையன் அப்படிங்கிற டாபிக் பத்தி தான் பேச போறோம். என்ன ப்ரோ சொல்றீங்க, யாரா அந்த பையன் அப்படின்னு ஒரு டாபிக்? ஆமாங்க, பிக் பாஸ் ஹவுஸ்ல நேத்து நடந்த டாஸ்கோட பேர் யாரா அந்த பையன். இந்த யார் அந்த பையன் அப்படின்னு ஒரு ரெண்டு டீமை பத்தி நம்ம வியானா வேற லெவல்ல சம்பவம் பண்ணியிருக்காங்க.
நான் சொல்லிட்டா?
ஓகே, நீ சொல்லு.
நம்ம வியானா வேற லெவல்ல சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரோ சொல்றீங்க, வியானா சம்பவம் பண்ணாங்களா ப்ரோ? அப்படிதான் இருந்தது. இவ்வளோ நாளா வியானாவெல்லாம் என்னடா பண்றாங்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த யாரா அந்த பையன் அப்படிங்கிற டாபிக்ல ரெண்டு டீமை வேற லெவல்ல தாறுமாறு எவிடன்ஸோட வச்சு செம்ம ரீசன் சொல்லி வெளுத்துருக்குறாங்க. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்களா? ஆமா, வீடியோ ஆதாரத்தை உங்களுக்கு வீடியோ கடைசிலையும் முன்னாடியும் வைக்கிறேன். அந்த வீடியோ ஆதாரத்தோட சொல்றேன். வியானா வந்து பக்காவா யோசிச்சு யாரா அந்த பையன் அப்படிங்கிற டாபிக்ல வந்து வெளுத்து விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதல் நபர்ல வந்து
திவாகர் அண்ணா வந்து ஜெயிக்கிற குதிரை மாதிரி நான் பாக்குறேன். ஏதோ ஒன்று பண்ணனா நம்ம வெளியில தெரியுவோமோ அப்படின்ற மாதிரி வினோதனா பண்ணிட்டு இருந்தாங்க.
வியானா முதல் டாபிக் பேசும்போது ஜெயிக்கிற குதிரை வந்து தர்பூசணியா, அது மேல ஏறி டிராவல் பண்ணது வந்து நம்ம கானா வினோத்தனன் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதுல பெரிய உடன்பாடு இல்லை. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, தர்பூசணி மேல ஏறிதான் அந்த வினோத்தன் ஒரு நேம சம்பாரிச்சுக்கணும்னு கிடையாது. அவர் ஆல்ரெடி நிறைய பாட்டு எழுதி அவருக்குன்னு ஒரு இடத்த வந்து ஒரு 20 வருஷமா நான் உருவாக்கி வச்சிருக்கிறேங்கிறத அந்த வீடியோல கூட சொல்லியிருப்பாரு. அவரா அவருக்கான இடத்த வந்து உருவாக்கிட்டாரு. அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கு. பாட்டு அவரே எழுதி அவரே பாடி வேற லெவல்ல ஹிட் ஆயிருக்காரு. சும்மாலாம் வந்து இவர் மேல ஏறிதான் இவர் டிராவல் ஆனாரு அப்படிங்கிற ரீசன் ஒத்துக்க முடியாது. அவங்களோட பார்வைக்கு வந்து தர்பூசணி அடிச்சு எடுத்துக்கலாம். தர்பூசணி கூட ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச காம்போ இருக்கு பாருங்க, அதுல வந்து வினோத் அண்ணன் தர்பூசணியை வந்து நம்ம சேதன்னே பாராட்டுனாரு அப்படிங்கிற ரீசன் எடுத்துக்கலாம். இல்ல தர்பூசணி அவங்களும் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற சண்டையில ஒரு விதமான ஒரு ஃபன் மொமெண்ட் கிரியேட் ஆகுது, அந்த மாதிரி எடுத்துக்கலாமே ஒழிய இவர் மேல ஏறி இவர் சறுக்கை என்ன சொல்றது, இவர் மேல ஏறி இவர் டிராவல் பண்ணி ஒரு நேம சம்பாரிச்சுக்கிறாரு அப்படிங்கிறதுல நம்மளுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இவருக்கான இடத்தை இவர் சம்பாரிச்சு வச்சிருக்காரு. ஒருத்தரோட இடத்த ஒருத்தர் வந்து நம்மளை பொறுத்தளவுக்கு ஃபுல் பண்ண முடியாது இல்லையா? இவரோட இடத்த இவருக்குன்னு ஒரு இடத்த சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அவரோட இடத்த அவருக்குன்னு ஒரு, அந்த தர்பூசணிக்குன்னு ஒரு சில ஃபேன்ஸ் இருக்க தான் செய்யறாங்க. அதே மாதிரி கானா வினோத்தனுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்க தான் செய்யறாங்க. இவங்க மேல ஏறி இவங்க டிராவல் பண்றதா எடுத்துக்க முடியாது. ஆனா வியானா வந்து என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றாங்கன்னு தெரியல. நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து இவருக்குன்னு ஒரு இடத்த இவரு மேல ஏறி செஞ்சுக்கிறாருன்னு இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச காம்போ செம்மையா இருந்தது. ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கும் போது வேற மாதிரி இருக்குது. வினோத்தனுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு. பட் ஆனா ஏன் இதை வந்து பேசுனாங்கன்னு தெரியல. ஆனா ரெண்டாவது டாபிக் ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, அந்த ரெண்டாவது டாபிக்ல தரமான சம்பவ செய்கைகள்லாம் நடந்திருக்கு. அந்த வீடியோ பாருங்க.
பட் இவங்க மூணு பேருமே ஒரு மாதிரி ஸ்ட்ராங் தான். பட் மூணு பேரும் மூணு பேருக்குள்ள ஓகே நம்ம லாஸ்ட் வரைக்கும் எப்படியாவது புஷ் பண்ணி ஒட்டுக்கா போயிடணும் அப்படின்னு மூணு பேரும் மூணு விதத்துல திவர் லைக் ரெட்ஸ்.
வீடியோ பார்த்துட்டீங்களா மக்களே? எப்ஜே, சபரி, கனி இவங்க 3 பேரும் எப்ப பிபி டீம் உள்ள வந்தாங்களோ அதிலிருந்து அப்படியே ஒருத்தரோட நிழலா ஒருத்தர், ஒருத்தரோட நிழலா ஒருத்தர் பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி நெளிஞ்சு வளைஞ்சு குளிஞ்சு அப்படியே அந்த 3 பேரை ஓகே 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 அப்படின்னு அரவணைச்சு இந்த அட்டை கொடுத்து அப்படியே கூட்டிகிட்டு போவாங்களா, அப்படியே 3 பேரும் டிராவல் பண்ணி ஒரு 50-60 நாள் அப்படியே போயிடலாங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு வந்தாங்க. அதை நம்ம வியானா உடச்சு விட்டாங்க. எப்ஜியோட நிழல்ல கனியக்காவும், கனியக்காவோட நிழல்ல சபரியும், இந்த 3 பேரும் மாத்தி மாத்தி நிழல்ல அப்படியே ஃபைனல் வரைக்கும் போனாலே நம்ம 3 பேரும் போயிருவோம் அப்படின்னு பேசி வச்சுக்கிட்டே பண்ணின மாதிரி இருந்ததுன்னு சொன்னாங்கல்ல. அதெல்லாம் தாறு மாறு தரமான சம்பவம். அந்த டாபிக்கே வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் எடுத்து யார் அப்படிங்கறத உடைக்கணும். அந்த விஷயத்துல தெள்ள தெளிவா வியானா நம்ம வினோத்துக்கு அந்த குதிரை மேல ஏறி செய்யறாரு அப்படிங்கிற அந்த அதோட எக்ஸ்பிளனேஷனா இருக்கட்டும், இந்த எப்ஜேவை, கனியக்காவை, சபரியா இவங்க 3 பேரும் ஒருத்தரோட நிழல்ல ஒருத்தர் டிராவல் பண்றதா இருக்கட்டும், செம்மையா பேசிட்டாங்க. வியானா நீங்க பேசின இவ்வளவு தெளிவா இவ்வளவு அட்டகாசமான விளக்கம் கொடுக்க முடியும்னா ஏன் பேசாம இருக்கிறீங்க அப்படிங்கிறதான் தோணுச்சு. இதை நான் மட்டுமே சொல்லலை, பிக் பாஸே சொல்லிட்டாரு. வியானா இது வரைக்கும் யாரும் அப்படி ஒரு விளக்கம் சொல்லலை, நீங்க சொன்ன விளக்கம் சூப்பரா இருந்தது, அதை விட அது உண்மையாவும் இருந்தது அப்படின்னு பாரு. அந்த இடத்துல திவாகர் விஜய் போறதுல எந்திரிச்சு கைது.
Okay sir.
Okay மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. பிக் பாஸ் ஹவுஸ்ல யாரு பெஸ்ட் யாரு ஒஸ்ட்டுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தினா அடுத்தடுத்த லைவ் அப்டேட்ல சந்திக்கலாம், அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.